அஜித்குமாருக்கு தமிழகம் மட்டுமில்லாமல் உலக அளவில் மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் உள்ளது. எந்த ஒரு ரசிகர்கள் மன்றம் இல்லாமலும் மிகப்பெரிய ஓபனிங் கிடைக்கும் ஒரே நடிகர் அஜித்குமார் மட்டும்தான். இவருக்கு ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பல பிரபலங்களுமே இவருக்கு ரசிகர்களாக இருக்கின்றனர். எந்த ஒரு நடிகருமே எடுக்க முடி எந்த ஒரு நடிகருமே எடுக்க தயங்கும் முடிவை அசால்ட்டாக எடுத்து வெற்றி காண்பதில் அஜித்தை மிஞ்ச யாராலும் முடியாது. விடாமுயற்சி திரைப்படத்தின் பெயருக்கு ஏற்றவாறு பல தடைகளையும் தாண்டி இந்த படம் உருவாகி திரையரங்களில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த படத்தின் மூலம் ஓபனிங் கிங் நான் தான் என்பதை அஜித் நிரூபித்திருக்கிறார். திரையிட்ட அனைத்து திரையரங்களிலும் நல்ல வசூல் வேட்டை விடாமுயற்சி நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இந்த திரைப்படம் குறுகிய நாட்களிலேயே இருநூறு கோடி வசூலை அசால்ட்டாக அள்ளும் எனவும் சினிமா துறையினர் கூறி வருகின்றனர். அஜித் படங்கள் சுமாராக இருந்தாலுமே வசூலில் நல்ல கலெக்ஷனை பெற்றுவிடும். தற்பொழுது விமர்சனங்களும் பாசிட்டிவாக வருவதால் தொடர்ந்து பாக்ஸ் ஆபீஸில் பல புதிய சாதனைகளை இந்த படம் முறியடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு ரசிகர்களும் மிகுந்த உற்சாகத்துடன் இந்த படங்களை கொண்டாடி வருகின்றனர். அதற்கு முக்கியமாக அஜித் சமீபத்தில் சில பேட்டிகள் கொடுத்திருந்தார். அவர்கள் ரசிகர்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறேன் என்பதையும் தெரிவித்திருந்தார். இதனை கேட்டதும் தற்பொழுது வேற லெவலில் விடாமுயற்சி படத்தை கொண்டாடி வருகின்றனர்.